காலையில இருந்து சோசியல் மீடியால ஒரு பரபரப்பான செய்தி போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தளபதிக்கு Y பிரிவு பாதுகாப்பு உள்துறை அமைச்சகம் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஒரு நியூஸ் தான் பரபரப்பா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த Y பிரிவுல CRPF வீரர்கள் மற்றும் ஆயுதம் ஏந்திய காவலர்கள் அப்படின்ட்டு 8ல இருந்து 11 பேர் இருப்பாங்க. சோ இவங்க தான் இனிமேல் தளபதிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது தளபதிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ தளபதி வெளிநாடோ இல்ல வெளி மாநிலங்களோ போறாரு அப்படிங்கிறப்ப இந்த Y பிரிவு பாதுகாப்போட போக முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா இன்னொரு வதந்தி சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது அவர் மேல அழுகுன முட்டையை வீசி அடிக்கணும் அப்படின்ட்டு சமீபத்துல சில பேர் ட்விட்டர்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. சோ இதுக்கு பயந்துதான் மத்திய அரசு கிட்ட பேசி தளபதி Y பிரிவு பாதுகாப்பு வாங்கியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது பயங்கர சிரிப்பு தான் வருது. ஏன் அப்படின்னா, முட்டை அடிப்பேன் அப்படின்னு சொன்னவன் இப்ப எங்க இருக்கான் அப்படின்னே தெரியல. அப்படி அட்ரஸ் தெரியாத அளவுக்கு இப்பவே நம்ம பசங்க மாத்தி வச்சுட்டாங்க. சோ இவனுங்களுக்கு பயந்துகிட்டு நம்ம வந்து Y பிரிவு பாதுகாப்பு எல்லாம் கேட்கல. தளபதி கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு. தளபதி வராரு அப்படின்னாலே ஒரு சின்ன ஊரா இருந்தா கூட அங்க 1 லட்சம் பேர் கூடிருவாங்க. சோ அது எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்காக தான் இந்த Y பிரிவு பாதுகாப்பு இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.